தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவரும் Trichy மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவரும் காந்தி மார்க்கெட் காதர் மஸ்ஜிதுடைய தலைமை இமாமான மௌலானா ஹாஃபில் SM Muhammad Meeran Misbahi ஹதரத் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். புகழ் அனைத்தும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய தோழர்கள், குடும்பத்தினர்கள், உம்மத்தினர்கள் வருகை தந்துள்ளோர் அத்தனை பேர் மீதும் உண்டாகட்டுமாக. திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தக்கூடிய நவீன மசாயில் பயிலரங்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய வழிகாட்டி, தமிழகத்தினுடைய மூத்த ஆலிம் பெருந்தகை, இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களை தமிழகத்தோடு இணைக்கின்ற ஒரு இணைப்பு பாலமாக இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவரும் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய வழிகாட்டுக்குழு உறுப்பினரும் முஸ்லீம் பர்சனல் லா போர்டுடைய உறுப்பினர் என்று பல்வேறு தளங்களிலும் களங்களிலும் நின்று சமுதாய பணியாக தனது பணியாக சமுதாய பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் குப்லா தாமத் பரக்காத்துஹும் அவர்களையும், ஆய்வுரைகள் தருவதற்காக தமிழகத்தினுடைய தலை சிறந்த அரபு கல்லூரிகளிலிருந்து வருகை தந்துள்ள பேராசிரியர் பெருமக்கள், குறிப்பாக வேலூர் அல்பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரியினுடைய பேராசிரியர் மௌலானா ஹாஃபிஸ் எஸ் முகமது ரஹமத்துல்லா பாக்கவி ஹசரத் அவர்களையும், சென்னை காஷிஃபுல் ஹுதா அரபிக் கல்லூரி பேராசிரியர் மௌலானா ஹாஃபிஸ் AM Abdullah மக்கி காஷிஃபி ஹசரத் அவர்களையும், திண்டுக்கல் தாருல் உலூம் யூசுஃபி அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் மௌலானா ஹாஃபிஸ் SA Haja Nizamuddin Yusufi ஹசரத் அவர்களையும், ஈரோடு தாவூதியா அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் மௌலானா முஃப்தி எம் முகமது ஹுசைன் தாவூதி ஹசரத் அவர்களையும், திருச்சி ஜாமியா அன்வாலும் அரபு கல்லூரியினுடைய துணை முதல்வர் மௌலானா எஸ் முகமது ஜலாலுத்தீன் அன்வாரி ஹசரத் அவர்களையும், திருச்சி கலிஃபா பள்ளிவாசல் தலைமை இமாம், திருச்சி மாவட்ட முஃப்திகளில் ஐந்தில் ஒருவரான, ஐந்து முஃப்திகளில் ஒரு முஃப்தியான மௌலானா முஃப்தி SAH Umar Farooq Mazahiri ஹசரத் அவர்களையும், திரளாக தமிழகம் முழுவதும் இருந்து ஆவலோடு எதிர்பார்ப்போடு வருகை தந்துள்ள சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்கள், திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், இந்த சிறப்பு வாய்ந்த அரபிக் கலாசாலையினுடைய பேராசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகள் அனைவரையும் விழா குழுவின் சார்பாக, ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்வதில் பெருமைப்படுகிறோம். கண்ணியம் நிறைந்தவர்களே, சுமார் ஒரு வருட காலம் இதற்காக வேண்டி யோசித்து யோசித்து ஆலோசித்து ஆலோசித்து ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பல வேலைகள், சமுதாயத்திற்குண்டான போராட்டங்கள், அடுத்து நடத்தலாம் அடுத்து நடத்தலாம் என்று சொல்லி ஒரு வருடத்திற்கு பின்னால் இன்றைக்கு இந்த மசாயில் அரங்கம் அல்லாஹ்வின் அருளால் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அறிவிப்பு கொடுத்ததுமே நாம் நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்று. 7ஆம் தேதி வரை எங்களுடைய மாவட்ட செயலாளர் அறிவித்திருந்தார். ஆனால் நிர்பந்தத்தின் காரணமாக 7 நாட்களுக்கு முன்பாகவே பதிவை முடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துவிட்டது. அல்லாஹ்வின் அருளால் எல்லா உலமாக்களுக்கும் நாம் இதை யாரையும் மறுக்க வேண்டாம், வர வேண்டாம் என்று சொல்ல வேண்டாம் என்றுதான் மாவட்ட நிர்வாகம் இங்கே உள்ள உலமாக்கள் நினைத்தார்கள், நினைக்கின்றோம். ஆனால் இடத்தினுடைய கொள்ளளவு, ஏற்பாடு வசதிகள் செலவழிக்கிறதுக்கெல்லாம் அல்லாஹ்வின் அருளால் திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை உலமாக்கள் தயங்கியது கிடையாது. ஜாமியா அன்வார் உள்பட செலவுக்கு நாம் யோசிக்கவில்லை. வந்திருப்பவர்களுக்கு முழுமையான முறையிலே இந்த ஆய்வரங்கத்தை பயன்படுத்தி அனுப்ப வேண்டும், வருபவர்களுக்கும் முழு பயனாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் யோசித்துத்தான் ஓரளவு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இந்த ஹால் எவ்வளவு கொள்ளளவோ அதே கொள்ளளவிலே அந்த பதிவை முடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஆகிவிட்டது என்கின்ற ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறோம். இன்றைக்கும் நிறைய உலமாக்கள் எங்களால் வர முடியவில்லை என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கிறார். அவரிடத்தை நாங்கள் தயவு செய்து எங்களுடைய பணிவான ஒரு மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சமூகத்திலே எவ்வளவு பெரிய தேக்கம் இருக்கிறது, ஏக்கம் இருக்கிறது என்பதை இந்த அறிவுக்கு பின்னால் தெரிவிக்க முடிந்தது. நான் வார நீ வார என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஏக்கமும் தேக்கமும் கல்வியின் மீது, நவீன பிரச்சனைகள் மீது இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் திருச்சியில் தொடங்கியது அது திருப்புமுனையாக அமையும். தொடர்ந்து பல மாவட்டங்களில் நாங்களும் நடத்த இருக்கிறோம் என்கின்ற சுப செய்தியை எங்களுக்கு சொல்லுகிற போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக் கொண்டோம். ரப்பே, எங்களை இதில் முதலில் தேர்ந்தெடுத்து கொண்டாயே, உனக்கே எல்லா புகழும் என்று நன்றி சொல்லிக் கொண்டோம். அந்த அடிப்படையில் மிக சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த பயிலரங்கத்திற்கு, ஆய்வரங்கத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். எங்களால் முடிந்த அளவு எங்களுடைய மாவட்ட தலைவர், எங்களுடைய மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் எல்லோரும், வட்டார நிர்வாகிகள் எல்லோரும் கலந்து கலந்து ஆலோசித்து ஆலோசித்து சில ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இந்த ஏற்பாடுகளில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வுக்காக மனம் பொறுத்து அதை மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டு திருப்தியோடு துவாவோடு தாங்கள் எல்லோரும் இங்கிருந்து விடைபெற வேண்டும் என்று உங்களை முதலிலே கேட்டுக்கொள்கிறோம். கடைசி முடியும் வரை இருந்து நிகழ்வினை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.